தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயேசுவின் உடலில் சுற்றப்பட்ட துணியில் தென்பட்ட அதிசயம். இயேசுவின் உடலில் சுற்றப்பட்ட துணியில் தென்பட்ட அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களின் பாவங்களை போக்குவதற்காக தன்னை தகனப்பலியாக கல்வாரியிலே ஒப்பு கொடுத்தார். அவர் சிலுவையிலே நமக்காக மரித்தார். அவருடைய உடல் இறக்கப்பட்டு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடல் ஒரு வெள்ளை துணியால் சுற்றப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த கல்லறையில் கைப்பற்றப்பட்ட அந்த துணி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யூதேயா நாட்டில் ஒரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட துணி என்று அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அது இயேசு கிறிஸ்துவின் உடலில் சுற்றப்பட்ட துணிதான் என்று உறுதி செய்யப்பட்டது. அதே போன்று இயேசு கிறிஸ்துவனுடைய உடலில் சுற்றப்பட்ட அந்த துணியில் ஒரு உருவம் பதிந்துள்ளது. அதாவது ஒரு படம் வரைந்தது போன்று, ஒரு ஓவியம் வரைந்தது போன்று உள்ளது. அந்த ஓவியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உடல்தான் அந்த ஓவியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உடலின் மேற்பகுதி, இந்த முகம், நெஞ்சு, கால் வரைக்கும் உள்ள அந்த மேல் பகுதி ஓவியமாக பதிந்துள்ளது. இது மனிதரால் வரையப்பட்ட ஓவியம் அல்ல, மனிதரால் தீட்டப்பட்ட ஓவியம் அல்ல என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த துணியில் உள்ள ஓவியம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உடலிலே அந்த துணி சுற்றப்படுகிறது. இன்றைக்கி ஜெராக்ஸ் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? ஜெராக்ஸ் எடுக்கும்போது ஒரு பேப்பர் வச்சு ஜெராக்ஸ் எடுப்பாங்க. அப்போ வந்து அதிகமான ஒளி வந்து வெளியே வரும். அந்த ஒளி தான் வந்து இன்னொரு பேப்பரில் வந்து படியும். முதல்ல ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு வைக்கப்பட்ட அந்த ஒரிஜினல் பேப்பரில் என்ன இருக்கோ அது அந்த ஒளியின் மூலமாக மற்றொரு பேப்பரில் வந்து அச்சாக பதியும். அதே போன்றுதான் இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடலிலே சுற்றப்பட்ட துணியில் நிகழ்ந்துள்ளது. என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் பொழுது மிகவும் பிரகாசமான ஒளியோடு உயிர்த்தெழுகிறார். அந்த ஒளியின் பிரதிபலிப்பு அவருடைய உடலை அந்த துணியில் பதிய வைக்கிறது.
இயேசுவின் உடல் அந்த துணியில் ஓவியமாக பதிகிறது, அச்சாக பதிகிறது. இதுதான் அந்த துணியில் நிகழ்ந்த அதிசயம். இந்த துணி ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இயேசு கிறிஸ்துவினுடைய உடலில் சுற்றப்பட்ட துணி என்பது மெய்ப்பிக்கப்பட்டது. அந்த ஓவியம் மனிதரால் தீட்டப்பட்ட ஓவியம் அல்ல, இயந்திரத்தால் வரையப்பட்ட ஓவியம் அல்ல என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அந்த ஓவியத்தில் உள்ள அந்த உருவத்தினை அப்படியே சிலையாக வடித்து ஸ்பெயின் நகரில் வைத்துள்ளனர். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உருவம்தான் என்பது மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த துணியை வணங்கி செல்கிறார்கள், அநேக அற்புதங்களை பெறுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுதும் அவர் பரலோகத்துக்கு சென்ற பொழுதும் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். அவர் உடலில் சுற்றப்பட்ட துணியில் கூட ஒரு அற்புதம் நிகழ்ந்துள்ளது என்பது மகிழ்ச்சியான விஷயம். அந்த துணியை தொட்டு வணங்கி செல்பவர்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள், அருளை பெறுகிறார்கள். நாமும் இந்த அதிசயத்தை விசுவசிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நமக்கு என்ன தேவையோ அதை கேட்போம். ஜெபத்தில் கேட்டுக்கொண்ட யாவையும் நாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசிப்போம். அப்பொழுது கண்டிப்பாக நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.